தெரியுதா? மழை பெஞ்சு தண்ணி எவ்வளோ வருது பாருங்க. கட்டுமையாக இருக்குங்க தண்ணி. நீர் மட்டம் கீழே கடல் உள்வாங்கினதுனால இந்த ஹோல்ஸ் தெரியுது, இல்லைன்னா தெரியாது. எவ்வளோ தண்ணி வருது பாருங்க கீழே இருந்து. குப்பையெல்லாம் நான் அடிச்சுட்டு வருது. ஒரே வாடையாக வேற இருக்கு. ஏன்னா கீழே உள்ள சேரெல்லாம் கலக்கி விடுதுல்ல, அதனால் சூப்பரான மழைங்க. காலையில் இப்போ தான் ஆரம்பிச்சு ஒரு 1 ஹவர் ஆகுது. தெரியுதா உங்களுக்கு மழை பெய்யறது? இந்த பாருங்க, மேகமூட்டமாக இருக்கா. இந்த வாரம் அடுத்த வாரம் ஃபுல்லாக மழை இருக்காட்டிருக்கு. நானும் அப்படியே உள்ளே வந்துட்டேன். மீன் வந்து இதில் குதிக்குதுங்க அப்படியே டம்மு டம்முன்னு. இந்த இடத்துல அப்படியே குதிக்குது அந்த புது தண்ணியை பார்த்தோன்னா. பாருங்க, தெரியும் உங்களுக்கு, தெரியும் பாருங்க. மீன் எல்லாம் வந்து அழுக்கா ஏறி போய் கிடக்குங்க. இதில் வேற கல்லுலேருந்து பொத்துக்கிட்டு வருது தண்ணி வேறு. தெரியுதா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அந்த அந்த இடத்துல தெரியுதா? பயங்கரமாக இருக்குங்க தலைவரே மழை. இங்கே ஒரு இடத்துல இருக்குது, இங்கே ஒரு இடத்துல கடுமையாக இருக்குது மழை. இப்போவே 1 ஹவருக்குள்ள சரியான மழை பெஞ்சிருச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா ஏரியாலாம்? இங்கே பாருங்க, பின்னாடிலாம் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு பாருங்க. ஒரு ஆளும் கூட காணும் இந்த பார்க்ல. நான் மட்டும்தான் வந்து லைவ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வரேன், போட்டு கிளம்பிருச்சு, போட்டு போட்டு கிளம்புது. இந்த பக்கம் போனால் நல்லாயிருக்கும். மழை ஓவராக இருக்குது, மணி ஆயிடுச்சு. இல்லைன்னா போகலாம். உள்ளே போனோம்னா அந்த மலையிலேருந்து நல்லா அருவிலாம் கொட்டும். பேரிக்காடெலாம் இழுத்துட்டு வந்திருக்கும். இதில் ஏதோ நல்லா ஃபில்டரான தண்ணியாக வருது. எங்கேருந்து வருது தெரியல. இந்த மலையில் போயிடுது. ஓ, okay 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 okay. அதில் போயிடுதுங்க. சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணுறாங்க, தெரியுதா? பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த இடம் தெரியுதா? கிட்ட கிட்டன்னு கொட்டுது. கடல் உள் வாங்கினதுனால. யாரு? வணக்கம் வணக்கம்.
யாரு லைவ்ல வந்திருக்கிறீர்கள்? வணக்கம் வணக்கம். சூப்பராக இருக்குங்க வெதர். அங்கே போய் உட்காரலாமா? ஒரே வாடையாக இருக்குது வேற. இந்த சேரை பூரா போய் மண் தண்ணி கலக்குது. தண்ணி ஸ்பீட் வரதுனால இந்த சேறு ஃபுல்லாக கலங்கி தெரியுதா சவுண்டு எப்படி கொட்டுது பாருங்க தண்ணி அருவியில் மாதிரி. வா பாரு, தெரியுதா தண்ணி வர்றது? இதே ஆமையை பாரு, ஆமையை பாரு. ஆமாம் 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 ஆமை ஆமை ஆமை. என்ன போய் விழுந்துருச்சு. அதை போய் காப்பாற்றுவோமா? கல்லுக்குள்ளே விழுந்துருச்சுங்க. உங்களுக்காண்டி ஒரு ஆமையை காமிக்கிறேன். அதுக்கு போய் டொம்முன்னு விழுந்துச்சு. எப்படி போயிருக்கும் அது? எந்திரிச்சிருக்குமா? விழுஞ்சது கிருஷ்ணர். நானே விழுந்துருதுங்க. இந்த பாருங்க, இந்த கிடக்கு பாருங்க. இல்லை பெருசுங்க. இந்த இந்த கிடக்கா தெரியுதா? எப்படி அதை தூக்கி ஆறுது உண்மையிலே? தண்ணிக்குள்ள தூக்கி விட்டுருவோம். இங்க பாருங்க, சவுண்டை பாருங்க எப்படி இருக்குது. நான் எப்படி தூக்குறதுன்னு தெரியலையே, பயமா இருக்கு. கடிச்சு விடுவோம். நான் ஒரு வாட்டி ஆமைக்கிட்ட கடி வாங்கியிருக்கேன். இந்த இடத்துல இருந்துச்சுங்க. ஸ்டாண்டில் வச்சுட்டு தூக்கி கொண்டு தண்ணிக்குள்ள விட்டுருவோம். எங்கன்னு வைக்கிறது? நானே வலிக்கிட்டு விழுந்துருவேன். தெரியுதா? வணக்கம் வணக்கம். என்ன டீ பாயிலெல்லாம் அவனை எப்படி தூக்குறது? இங்க இருங்க. வா வா வா. விட்டா அவன் பாட்டுக்கு போயிடுவான். பாறைக்குள்ள வந்து மாட்டிக்கிச்சு. கடிச்சு விடுவோம்.
பிடிக்க பயமா இருக்கு. ஏன்னா கடிச்சு பிடிச்சிரும். ஒரு வாட்டி கடிச்சு. ஐடியா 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 இருக்கு. தூக்கிட்டு பாருங்க. தெரியுதா? எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. அப்படியே தண்ணிக்குள்ள விட்டுருவோம். இங்கே சத்தம் இருங்க. இங்க பாருங்க. தூக்கிட்டேன் நண்பா. எந்த ஊர்? இங்கே பாருங்க, ஹாங்காங்கு நண்பா. இங்கே பாருங்க, கல் மாதிரி இருக்கு பாருங்க. தூக்கிட்டு அங்கிட்டு கொண்டு. ஏய் ஏய், வலிக்கிட்டு போ. ஐயோ ஐயோ ஐயோ, கிளம்பிருச்சு. இங்கே பாருங்க, வந்து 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 வழுக்குது, தண்ணிக்கு போகுது. இங்க பாருங்க. இதுங்க மழை பெய்யுது, கேமராவும் பிடிக்கும்ல. இந்த போகுது பாருங்க. டக்கு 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 டக்கு. ஏய், எங்கே போகிற? ஆ, எங்கே போகிற? கிளம்பிருச்சுங்க. மெதுவா தூக்கி கொண்டாந்து விட்டேன். அழகா ஸ்டெப்பாக கிளம்பிடுச்சு.